ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 27. உண்மை என்ன என்றால், நைதிகை யார் என்ற உண்மையை சொல்லும் அதிகாரம் கார்த்திகேயனிடம் இல்லை. அதுதான் உண்மை. அன்று ஒரு நாள் இதைத்தான் கார்த்திகேயன் நித்தியனிடம் சொல்ல வந்தார். ஆனால் நித்தியன், உங்களுடைய வாழ்க்கையில் முன்னாடி பின்னாடி நடந்தது எதுவும் எனக்கு தேவையில்லை, அவள் உங்க வளர்ப்பு மகள், அது போதும் என்று தான் சொன்னான். அதுவே கார்த்திகேயனுக்கு நிம்மதியாக இருந்தது. மாலை 4 மணிக்கே நைதிகையை எழுப்பி சாப்பிட கொடுத்து அவளையும் சித்தப்பா சித்தியையும் அழைத்து கொண்டு அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்தான். அதன் பின் இருவரும் தனித்தனி அறையில் கிளம்பினார்கள். அவளுக்கென்று வரவழைக்கப்பட்ட மேக்கப் மேன்கள் அவளை அழகாக தயார் செய்தார்கள். கார்த்திகேயன் மகளுக்கு விலை உயர்ந்த ஜாதி வைரத்தால் ஆன பிளாட்டின நகைகளை கொடுத்தார். இதுவும் நைதிகைக்காக கொடுத்துவிடப்பட்ட நகைகள்தான். கார்த்திகேயன் ஒரு இன்டர்மீடியேட் மாதிரி தான். ஆனால் நைதிகை மேல் மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். அவருடைய பாசாங்கி இல்லாத அந்த அன்புக்கு கிடைக்க வேண்டிய வெகுமதி கிடைத்தது. ஆனால் அந்த வெகுமதிகளுக்காக எதையும் அவர் செய்வது இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் அந்த ஆசை இருந்தது உண்மைதான். ஆனால் அதன் பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் மிக உயர்ந்த இடத்துக்கு போய்விட்டார். அதன் பிறகு அவர் எதையும் எதிர்பார்த்து செய்வது இல்லை. தானே மகள் என்ற அன்பால் செய்வதுதான். ரிசப்ஷன் எல்லா டிவி சேனல்களிலும் செய்திகளிலும் வந்தது. ஒரு டிவியில் லைவாக காட்டினார்கள். அவளுக்கு பொருத்தமான ஆடை அலங்காரத்தில் அந்த வைரங்களின் ஜொலிப்பில் அவள் தேவதையாக தெரிந்தாள். நித்தியன் அழகும் கம்பீரமும் கலந்த ஆண்மகனாக நின்றான். கார்த்திகேயன் மேடையில் நின்று மகள் மருமகனை பூரிப்பாக அனைவருக்கும் அறிமுகப்படுத்தினார். திவ்யேஷ் ரபினேஷ் நினைவு பரிசு கொடுத்து வழியனுப்பி வைத்தார்கள். புகழ் வெளிச்சத்திற்கு ஆசைப்பட்டு மோகனாவும் மகிமாவும் கார்த்திகேயன் கூட நின்றார்கள். நைதிகை யாரையும் பார்க்கலை. பெரும்பாலும் குனிந்த பார்வையுடன் தான் இருந்தாள். புகைப்பட கலைஞர்கள், மேடம் கொஞ்சம் எங்களை பாருங்க, அப்பதானே போட்டோ வீடியோ நல்லா வரும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நித்தியனும் நைதிகை எல்லாத்தையும் மறந்துரு, இப்ப இந்த நிமிடத்தை அனுபவி, நமக்கு இந்த நாள் திரும்ப கிடைக்காது. உன் அப்பா கோடி கோடியா பணத்தை இறைத்து உனக்காக ஏற்பாடு செய்திருக்கார். அவருடைய அன்பில் துளி கபடம் இல்லை. நீ யாருக்கு வேண்டுமானாலும் மகளா பிறந்திருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இவர்கிட்ட வந்திருக்கலாம். வந்த பின் இந்த நிமிடம் வரை உன்னை மகளாக நினைத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யும் உன் அப்பாவிற்காக நீ இப்ப சந்தோஷமா இருக்கணும் என்று இயல்பாக அவள் காதருகில் ரகசியம் பேசுவது போல் சொல்ல, அவனை இனம் புரியா ஏக்கத்துடன் அவள் நிமிர்ந்து தன்னோடு கண் கலக்க அந்த அரிய பொக்கிஷமான நிமிடங்களை கேமரா கண்கள் உள்வாங்கிக் கொண்டது. என்னடா நித்யன் ஏதோ ரகசியம் பேசுகிறான், ஒரு வழியா இவ கூட செட்டாகிட்டானா என்று அண்ணனிடம் திவ்யேஷ் கேட்க, இல்லடா உனக்கு நித்யனை பற்றி தெரியாதா? அவன் முழுக்க முழுக்க பணத்துக்காக மட்டும்தான் இவளை கல்யாணம் பண்ணி இருக்கான். இவள் படிப்பு முடியும் வரை இவன் வாழ்க்கையை தொடங்க மாட்டான். ஆனால் அப்பா கிட்ட வாங்கின பணத்தில் ஒரு பகுதியையாவது திருப்பி கொடுத்த பின் தான் அவளை மனைவியா ஏத்துக்குவான். பிறகு மொத்த பணத்தையும் கொடுத்துருவான். அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு வாழ குறைந்தது 2 வருடத்திற்கு மேலே ஆகும். ஆனால் பயம் இல்லை, இவளை அவன் விட்டுவிட மாட்டான். நாம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்றான் ரபினேஷ். ஆமாங்க, நைதிகை இந்த மேக்கப்பில் நகையில் எவ்வளவு அழகாக இருக்கா. ஆனால் அவள் கண்களில் பாவம் அறியாமைதான் இருக்கு. குழந்தைத்தனம் இன்னும் மாறவே இல்லை என்றாள் வேதிகா. ஆமா அண்ணி, நான் கூட இவ நம்ம நித்தியனுக்கு பொருத்தம் இல்லைன்னு நினைச்சேன். இப்ப கண்ணுக்கு நிறைவா தெரியுறாங்க ரெண்டு பேரும் என்றான் திவ்யேஷ். வீட்டு ஹாலில் இருந்த பெரிய டிவியில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருந்தார்கள் மொத்த குடும்பமும். சுமங்கலியும் ஸ்ரீதரனும் நைதிகை அருகே நின்று கொண்டு இருந்தார்கள். அவர்களை வந்தவர்களுக்கு கார்த்திகேயனும் நித்தியனும் அறிமுகப்படுத்தி கொண்டு இருந்தார்கள். வந்திருந்த பெரிய பெரிய ஆட்கள் தொழிலதிபர்களை பார்த்த பிறகு நாம போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று ஸ்ரீவத்சன் சுதன் இருவருமே சொல்லிக் கொண்டார்கள். காரணம், இவர்கள் பணம் கேட்டு கொடுக்க முடியாது என்று மறுத்து கேலி செய்த பலர் நித்தியனின் அறிமுகத்துக்காக காத்து நின்றதை பார்த்தவர்களுக்கு ச்ச, தப்பு பண்ணிட்டோம், அமைச்சரை வர வச்சு 4 டோஸ் விட்டது எல்லாம் ஓகே, ஆனால் இந்த மாதிரி தொழிலதிபர்கள் கூடும் மேடையை நாம தவற விட்டிருக்க கூடாது என்று இப்போது நினைத்தார்கள். அதே சமயம் டிவி நியூஸில் ஸ்ரீ குரூப்ஸ் குடும்பத்தார் வரலை, ஒரு சிலர் மட்டுமே வந்திருக்கிறார்கள். குடும்பத்தில் ஏதாவது குழப்பமா, பிரச்சனையா? ஏனென்றால் இது அவர்களின் வீட்டு வரவேற்பு, இதில் அவர்களே இல்லை என்றால் எப்படி என்று கேள்வி எழுப்பவும் தவறலை. ஒரு வழியாக ரிசப்ஷன் முடிந்தது. அவர்கள் குடும்பத்தார் மட்டும் உணவறிந்து கிளம்பினார்கள். கார்த்திகேயன் மகளிடம் வந்து, 1000 பேர் 1000 சொன்னாலும் நீ என் மகள், என் மகள்தான். என் ரத்தம் இல்லை என்றாலும் என் உணர்வில் என் மகள்தான். நீ எதற்கும் கவலைப்படக்கூடாது என்றார். நைதிகை பதிலே பேசலை, தலையை குனிந்து கொண்டாள். ஏனோ மகள் ஒரு நிலையில் இல்லை என்று கார்த்திகேயன் புரிந்து கொண்டார். எப்பவுமே அவர் சொல்வதை கேட்டு தலையாட்டும் பெண் தான் நைதிகை. ஆனால் அதை கூட மனப்பூர்வமாக செய்வாள். இன்று மகளின் மனதை ஏதோ குடைகிறது என்று புரிந்து, கொண்டார். அதனால் நித்தியனிடம், நைதிகை ஏனோ சரியில்லை. இன்று காலையில் உங்க வீட்டில் நடந்த பிரச்சனையா இருக்கலாம். எப்படியாவது பேசி அவளை சமாதானப்படுத்துங்க. எத்தனையோ வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்தவர்கள் கூட மனைவியை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதிலும் பாப்பா தனியாவே வளர்ந்தவள். அவளை உங்க பக்கம் வர வச்சு பார்த்துக்குங்க என்றார். சரி மாமா என்றவன் சித்தி சித்தப்பா கூட வீட்டிற்கு வந்தான். அந்த இரவு நேரத்திலும் வேலைக்கார பெண் விழித்து இருந்தவர், ஒன்னா சேர்ந்து நில்லுங்க தம்பி, அம்மா ஆரத்தி எடுக்க சொன்னாங்க என்று இவர்கள் நால்வரையும் நிற்க வைத்து ஆரத்தி சுற்றினார். வீட்டிற்குள் வந்தவர்களை அந்த நால்வர் கூட்டணியும் அவரவர் அறையில் நின்று பார்க்கத்தான் செய்தார்கள். நித்தியன் கண்டுகொள்ளாமல் மனைவி கூட உள்ளே சென்றான். சித்தப்பா சித்தி அவர்கள் அறைக்கு சென்றார்கள். மேக்கப் கலைத்து குளித்து உடைமாற்றி அவள் வரும்போது நித்தியன் நல்ல உறக்கத்தில் இருந்தான். நின்று கொண்டே இருந்தது அவளுக்கும் கால் வலித்தது. ஆனால் இப்ப அவள் தூங்கினால் காலையில் அவள் எழுமுன் அவன் ஆபீஸ் போய்விடுவான் என்று கஷ்டப்பட்டு கண்விழித்தபடி படுத்து இருந்தாள். காலையில் வீட்டில் நடந்த வாக்குவாதங்களை எல்லாம் அவள் ஞாபகத்தில் நின்றது. தான் ஒரு அனாதை என்றுதான் அவள் நினைத்திருந்தாள். ஆனால் +2 படிக்கும் காலத்தில்தான் ஒரு தோழி, யாராவது அனாதைக்கு கோடி கோடியா செலவு பண்ணுவாங்களா, நீ இவருடைய பொண்ணுதான் போல, வெளியே சொல்ல வெக்கப்பட்டு இப்படி செய்கிறார் என்றாள். அதன் பிறகு நான் யார், ஏன் அப்பா என்னை வளர்க்கிறார் என்று நினைத்தாலும் அவரிடம் கேட்கும் துணிவு இல்லை. இதனால் தான் வீட்டில் இருந்து கல்லூரிக்கு போவதாக சொல்லிவிட்டாள். கல்லூரியில் தோழிகள் இருந்தாலும் யாருடனும் பெரிய நெருக்கம் இல்லை. இவள் யாரென்று அவர்களுக்கும் தெரியாது. ஏதோ பெரிய இடத்து பெண் காரில் வந்து போகிறாள், அவ்வளவுதான் தெரியும். திவ்யேஷ் தான் கல்லூரியில் கார்டியன் என்று போட்டு சேர்த்து விட்டான். கார்த்திகேயன் வந்தால் தெரிந்துவிடுமே. கார்த்திகேயனும் வீட்டிற்கு சென்று தான் தன் மகளை பார்ப்பார். ஆனால் இனி அப்படி இருக்க முடியுமா? நேற்று தான் டிவியில் கிளி கிளின்னு கிழித்து விட்டார்களே, நான் தான் அந்த பெண் என்று தெரிந்திருக்குமோ? இனி எப்படி அவர்களை எதிர்கொள்வது என்ற பதட்டம் வந்தது. அதே நேரம் தன் தாயை பற்றி தந்தையை பற்றி வாய்க்கு வந்தபடி அவர்கள் பேசியதை கேட்ட நைதிகைக்கு ஒன்று புரிந்தது. என்னை இந்த உலகம் அடையாளம் கண்டுகொண்டால் சும்மா விடாது. என்னால் என்னை வளர்த்த பாவத்திற்காக அப்பா இன்று காலை இந்த வீட்டார் முன்பு தலைகுனிந்து நின்றதை பார்த்தவளுக்கு அழுகை வந்தது. பாவம், அவர் என்ன செய்தார்? என்னை எடுத்து வளர்த்ததற்காக இன்று அவர்கள் முன்பு அவருடைய பதவி, பணம், புகழ், செல்வாக்கு எல்லாவற்றையும் விட்டுட்டு தலைகுனிந்து நின்றார். யாரால்? என்னால் தானே. இதோ நிம்மதியா படுத்து தூங்குகிறாரே. இவரும் இன்று காலை தவித்து போய்த்தானே நின்றார். தன் குடும்பத்தாரையும் பேச முடியலை, மாமனாரையும் பேச முடியலை. இருதலை கொல்லி ஒரு எறும்பாகத்தானே தவித்தார். என் மனைவி என்று ஊராருக்கு இன்றுதான் அறிமுகமாகினார்.
என் கணவன் என்று இன்றுதான் ஊராருக்கு அறிமுகமானார். இப்போதே இவருக்கு பிரச்சனை வந்துவிட்டது. அப்பாவும் இதனால்தான் என்னை எங்கோ இருக்கும் கான்வென்ட்டில் சேர்த்து படிக்க வைத்திருப்பார் போல. இதுவரை என்னை பொறுப்பாக பார்த்து கொண்ட அவருக்கும் கெட்ட பெயர். இப்ப இனிமேல் என்னை மனைவியாக பொறுப்பெடுத்து பார்த்து கொள்ளப் போகும் என் கணவனுக்கும் கெட்ட பெயர்தான். ஏன் நாளைக்கு எனக்கு பிறக்கும் என் பிள்ளைகளுக்கும் இதே அவப்பெயர்தானே வரும். பாவம், அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? இந்த அசிங்கத்தை தூக்கி சுமக்க வேண்டாம். என் அப்பா அம்மா தவறானவர்கள் இல்லை என்று அப்பா சொன்னார். அந்த நிம்மதி எனக்கு போதும். ஆனால் என்னை திருமணம் செய்து கொண்டதற்காக இவரும் இவருடைய குடும்பமும் அசிங்கப்பட வேண்டாம். நான் நானாவே கடைசி வரை இருந்துட்டு போறேன். எனக்கு யாருடைய உறவும் வேண்டாம். நான் ஒரு ராசி இல்லாத பெண் போல. பெற்றவர்கள் கூட இருக்கத்தான் கொடுத்து வைக்கலை என்றால் கட்டின கணவன் கூடவும் வாழ கொடுத்து வைக்கலை. எனக்கு ஒரு குடும்பத்தோடு இருந்து வாழ்கிற வாழ்க்கை இந்த ஜென்மத்தில் கிடைக்காது போல. அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பா நீங்க தான் எனக்கு புருஷனா வரணும் என்று நினைத்தவளுக்கு அழுகை முட்டியது. அழுகை அது மட்டும் இல்லை என்றால் முக்கால்வாசி பெண்கள் பைத்தியமாகி போவார்கள். அழுகையும் புலம்பலும் தான் பெண்களை இன்னும் சுயநிலை இழக்காமல் வைத்திருக்கிறது. நைதிகை இதுவரை பெரிதாக அழுதது இல்லை. சிறுவயதில் அப்பா தன்னை ஹாஸ்டலில் விட்டுட்டு மகிமா அக்காவை அண்ணனை கூட வைத்துக்கிட்டு மகிமா அக்கா அண்ணன் கூட இருக்காரே என்று அழுது சண்டை பிடித்து இருக்கிறாள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகுதான், நான் அவரின் வளர்ப்பு மகள் என்று தெரிந்த பிறகுதான் தன்னுடைய ஆசைகள் ஏக்கங்களை மூட்டை கட்டி கடலில் தூக்கி போட்டு விட்டாள். என்னடா இவ பரனில் தூக்கி போடுறேன்னு சொல்லாமல் கடலில் தூக்கி போடுறேன்னு சொல்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? பரனில் போடுறதை எப்போ வேண்டுமானாலும் எடுத்து வைத்து பார்த்து கொள்ளலாம். ஆனால் கடலில் போடுவது என்பது திரும்ப எடுக்கவே முடியாது. திரும்ப எடுக்க நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்படித்தான் அவள் ஆசைகளை போட்டுவிட்டு அமைதியாக இருந்தாள். அழுவதை நிறுத்தி விட்டாள். ஆனால் இன்று தன்னை வளர்த்தவரும் கட்டினவரும் தன்னால் அசிங்கப்பட்டு நின்றதை பார்க்கும்போது அவளுக்கு நெஞ்சு காந்தியது. பாவம், இருவருக்கும் ஏதோ பணத்தேவை, அதற்காக என்னை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். சின்ன வயதாய் இருக்கும்போது அப்பாவை புரிந்து கொள்ளும் பக்குவம் இல்லை. அதனால் இத்தனை வருடம் இந்த அவமானத்தை அவர் தாங்கிக் கொண்டு இருக்கும்படி ஆகிவிட்டது. இனியும் காலம் காலம் பூரா இவருக்கு சுமையா இருக்க வேண்டுமா? என்னால் அப்பா அடிக்கடி பெரியம்மா கிட்ட திட்டு வாங்குவதை கேட்டிருக்கிறாள். அவர்கள் வீட்டிலும் சண்டை வரும். என்னால் சிறு வயதில் மற்ற பிள்ளைகளிடம் அண்ணனும் அக்காவும் கேலி பேச்சு வாங்கி இருப்பார்கள். அதனால்தான் சிறு வயதில் என்னை கண்டாலே திட்டினார்கள், கோபப்பட்டார்கள். அப்ப எனக்கு ஏன் என்று காரணம் புரியலை. ஆனால் பெரிய பெண் ஆன பிறகு காரணம் புரியலை என்றாலும் ஒதுங்கி நிற்க பழகி கொண்டாள். அதன் பிறகுதான் அவர்களும் நிம்மதியாக இருந்தார்கள். ஆக நான் இப்பவும் அதே முடிவைத்தான் எடுக்கணும்.